உலக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை குறித்து கனவு காண்கிறார்கள். என் பிள்ளை இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு கனவு காண்றாங்க. ஆனால் நான் என்னுடைய பிள்ளைகளாய் உங்களுக்கு நான் வச்சிருக்கிறது கனவு அல்ல, தரிசனம். கரங்களை தட்டி ஆமேன். ஆமாம், நம்ம மேலே இருக்கிறது கனவு அல்ல, தரிசனம். அது எப்படி, அப்படி என்ன வித்தியாசம் அப்படின்னீங்கன்னா, கனவு என்பது நம்ம நினச்சி பார்க்க என் பிள்ளை இப்படியெல்லாம் வரணும் அப்படிங்கிறது கனவு. தேவனுடைய தரிசனம், தேவன் நம்ம பிள்ளை மேலே வச்சிருக்கிற அழைப்பு தரிசனம் என்ன தெரியுமா? இது இப்படித்தான் வரும் அப்படிங்கிறதான் தரிசனம். கையை தட்டி எத்தனை புரியுது? என் பிள்ளை இப்படியெல்லாம் ஆகணும் அப்படிங்கிறது கனவு. கனவு சில நேரம் கனவாகவே போயிடும். ஆனால் தரிசனம் கட்டாயம் நிறைவேறி தீரும். ஆமேன். ஆமாம், தரிசனம் நிறைவேறியே தீரும். ஆமேன். இப்படித்தான் நடக்கும். யோசேப்பு சுற்றிலும் எல்லா அரிக்கட்டுகளும் வணங்கி நிற்கும்னா நின்றே ஆகணும், அது நடந்தே தீரும். அதுக்கு பேர் தான் தரிசனம். அப்போ கர்த்தர் சொன்னாரு, உன் பிள்ளையை குறித்து நீ கனவெல்லாம் காண வேண்டாம், உன் பிள்ளையை குறித்து நான் ஒரு தரிசனம் வச்சிருக்கிறேன், அது மேலே ஒரு தரிசனம் இருக்கு, அந்த தரிசனம் நிறைவேறதுக்காக நீ விட்டு கொடு. ஆமாம், உன் பங்கு என்னவோ அதை செஞ்சு முடி அப்படின்னார். ஆ, இதே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் பிள்ளைகளை குறித்து கனவெல்லாம் காணாதீங்க. உங்கள் பிள்ளைகளை குறித்து தேவன் ஒரு தரிசனம் வச்சிருக்கிறார். ஒரு பெரிய அழைப்போட தான் உங்கள் பிள்ளைகளை தேவன் இந்த பூமியில பிறக்க வைத்திருக்கிறார். அந்த அழைப்பு நிறைவேற, அந்த தரிசனம் நிறைவேற உங்க பங்கு என்ன உண்டோ அதை செய்யுங்கன்றேன். கையை தட்டி, ஆண்டவரே என் பிள்ளைய, ஆண்டவரே என் பிள்ளையை குறித்து நான் நிறைய கனவு கண்டு வச்சிருக்கிறோம்பா, ஆண்டவரே எப்படி ஆகிலும் நிறைவேற்றுங்க நிறைவேற்றுங்க அப்படிங்கிறது தவறான ஜெபம். பழைய ஜெபம் கூட இல்லை, தவறான ஜெபம். ஆண்டவரே என் பிள்ளையை இப்படி ஆக்குங்க, அப்படி ஆக்குங்க, அதாக்குங்க, இதாக்குங்க, ஆண்டவரே ஆங்க. அவர் ஆக்கணும்னு பிளான் போட்டு வச்சிருக்கிறாரு. நம்ம பங்கு என்ன, என் பங்கு என்னவோ அதை செய்ய என்ன, ஆமா எனக்கு கிருபை தாங்கன்னு கேட்கணும். எத்தனை புரியுது? நீங்க நிறைய பேர் ஜெபமே பழைய ஏற்பாடு ஜெபமாயிட்டு, ஆண்டவர் என் பிள்ளை அப்படி ஆக்குங்க இப்படி ஆக்குங்க, ஆண்டவர் என் பிள்ளை இப்படி பிளஸ் பண்ணுங்க, ஆண்டவர் என் பிள்ளை உங்க நாமத்தில் இப்படி வரட்டும், என் பிள்ளை இப்படி மேன்மை அடையட்டும் அப்படின்னு ஆசீர்வதிங்க, தப்பே கிடையாது. ஆண்டவர் என் பிள்ளை எப்படி ஆகிலும் அப்படி ஆகிலும் இப்படி ஆகிலும் அப்படின்னு அவருக்கு ரூட்டு போட்டு கொடுக்காதீங்க. அவர் உங்க பிள்ளையை குறித்து மேலான நோக்கத்தையும் தரிசனத்தையும் வச்சு, ஆமாம், உங்களை நியமிச்சிருக்கிற ஒரு பொறுப்புல உங்க பொறுப்பை நீங்க சரியா செஞ்சு முடிச்சா போதும். ஆ, பிள்ளை பெற்ற தாய்க்கு ஒரு பொறுப்பு உண்டு, தகப்பனுக்கு ஒரு பொறுப்பு உண்டு, ஆ, தாத்தா பாட்டிக்கு ஒரு பொறுப்பு உண்டு. எல்லாருக்கும் தேவன் அந்த தரிசனத்துல எல்லாரையும் இணைச்சிருக்கிறார். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை கரெக்டாக செஞ்சாலே போதும், அந்த தரிசனம் ஆட்டோமேட்டிக்காக நிறைவேறிடும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமீன் சொல்லுங்க. நீங்க ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க, கட்டாயம்லாம் கிடையாது. நான் பண்றதுதான் உபதேசம், இதை கேட்டே ஆகணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அப்போ உங்க பிள்ளைகளை குறித்து அவர் ஒரு பெரிய தரிசனம் வச்சிருக்கிறார். அவர் அதை செய்து முடிப்பார். அதுல உங்க பங்குன்னு ஒண்ணு இருக்கு, அது மட்டும்தான் உங்க வேலை.
நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? என் பிள்ளை முன்னேற்றத்தில் என்னுடைய பங்கை நான் சரியாக செய்யணும்ப்பா, ஞானமாக என்னை நடத்துங்கப்பா, அவ்வளோதான். அப்படித்தான் சொல்லணுமே தவிர என் பிள்ளை அப்படி ஆக்கிருங்க இப்படி ஆக்கிருங்க நம்ம ரூட்டு போட்டு கொடுத்தா அது வேற மாதிரி போயிடும். அவர் பெரிய திட்டம் போட்டு வச்சிருப்பாரு, நம்ம அதை கெடுத்து சின்ன திட்டம் ஆக்கிடக்கூடாது. சரிங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஓகே. அதனால் உங்கள் பிள்ளைகள் மேலே ஒரு பெரிய தரிசனம் இருக்குது. தேவன் ஒரு பெரிய தரிசனத்தோட பெரிய அழைப்போட இந்த பூமியில் பிறக்க செய்திருக்கிறார். அதை புரிஞ்சிட்டு உங்களுடைய பங்கு என்னவோ அதை செய்யுங்க. உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஓகே, கர்த்தர் நல்லவர். Thank you daddy.